Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்க Pothys க்கு தாங்க வந்திருக்கோம். முகூர்த்த சீசன் வந்தாச்சுங்க. ஸோ அதனால நம்ம Pothys ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்காக நிறைய புது புது கலெக்ஷனும் நம்ம Pothys ல கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம Pothys ல பார்க்க போறது கிளாதிங் கிடையாதுங்க. சாரீஸோ இல்ல வேற ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போறோம். நம்ம Pothys ல இருந்து. Pothys ஓட கிரவுண்ட் ஃப்ளோர்ல எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் உங்களுக்கு, கிராசரிஸ், ப்ரொவிஷன்ஸ் இது எல்லாமே இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதாவது நம்ம Coimbatore Oppanakara street Pothys இருக்கு இல்லையா, அதோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு எல்லாமே இருக்கு. வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குங்க. சோ அந்த செக்ஷன்ல போய் சில ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. எப்பவுமே நான் சாரீஸ் இதானே போட்டுட்டு இருக்கேன், அதனால. அது மட்டும் இல்லாம அங்க பாத்தீங்கன்னா நிறைய 50% வரைக்கும் உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கு ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோ அதுதான் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சோ அதுக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சோ இப்ப நம்ம Pothys ஓட கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. இங்க பாருங்க எவ்வளவு திங்ஸ் இருக்குன்னு. இதுல மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாமே ஆஃபர்ல இருக்கிற ஐட்டம்ஸ் தாங்க. ப்ரொவிஷன்ஸ் ஆகட்டும், கிராசரிஸ் எல்லாமே ஆஃபர்ல இருக்கு. அது ஃபர்ஸ்ட் எனக்கு கண்ணில் தென்படுறது நூடுல்ஸ் தான். சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டா நூடுல்ஸ்ங்க. 3 பேக் சேர்ந்து 33 ரூபாயாச்சும் வரணும்ல. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா வெறும் 23 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. ஜஸ்ட் 10 ருபீஸ் ஆஃப்ல கொடுக்குறாங்க. அப்படின்னா நீங்க 2 வாங்கிட்டு ஒன்னு ஃப்ரீயா வாங்குற மாதிரி அர்த்தங்க. பட் இருந்தாலும் எனக்கு அதை விட எனக்கு இன்னும் கொஞ்சம் சூப்பரா உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்து அதான் காட்ட போறேன். ஸோ இந்த ட்ரம் பாருங்க, ரெட் கலர் ட்ரம். இது பாத்தீங்கன்னா 5 kgs வரைக்கும் நம்ம போட்டு வைக்கலாம். வெறும் 89 ரூபாய் மட்டும்தான். சூப்பரா இருக்கு, நல்லா பெரிய ட்ரம்முங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரம்முங்க. இந்த ட்ரம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்ல ஒரு ட்ரம், நல்லா ஹைட்டா ஒரு 10 kg பிடிக்கிற மாதிரி லிட்ல பாத்தீங்கன்னா லாக்கோட இருக்கு. சூப்பரா இருக்குங்க. 50% ஆஃப்ல 289க்கு கொடுக்குறாங்க. அடுத்து இது பாருங்களேன். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 6 பீசஸ் இருக்குங்க டோட்டலா. உள்ள உள்ள சின்ன சின்னதா போட்டு வச்சிருக்காங்க. 249 மட்டும் தான். மொத்தம் 6 பீஸ் சேர்த்து உங்களுக்கு 249 மட்டும் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய containers இருக்கு. அடுத்து இது பாருங்க, ரெக்டாங்கிள்ல ஒரு பெரிய பாக்ஸ் வெறும் 125 ரூபாய் மட்டும்தான். எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்களேன். ஸோ உங்களோட ஆர்கனைசரா நீங்க வந்து ஒரு கிச்சன்லயா இருக்கட்டும், இல்ல உங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்லயா இருக்கட்டும், இல்ல உங்க பூஜா மெட்டீரியல்ஸ் எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம் ஆர்கனைசர். அடுத்து இந்த ஆர்கனைசர் பாருங்களேன். இது பாத்தீங்கன்னா வெறும் 99 ரூபா மட்டும்தாங்க. பென் ஸ்டாண்டா, ஸ்பூன் ஸ்டாண்டா, டைனிங் டேபிள்லயோ இல்ல உங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்லயோ இல்ல உங்க ஸ்டேஷனரி கூட போட்டு வச்சுக்கலாம். எல்லாமே 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஸோ அடுத்தது இந்த 2 கண்டெய்னர் பாருங்க. இது பாத்தீங்கன்னா பெரிய கண்டெய்னர் ஒண்ணு இருக்கு, சின்ன கண்டெய்னர் ஒண்ணு இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையா இருக்குங்க. சான்ஸே எல்லாம் நல்ல குவாலிட்டியா இருந்தது முக்கியமா, அதுக்காகவே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்தது இது பாருங்க, 3 பீஸுங்க மொத்தம். எல்லாம் சேர்த்தியே உங்களுக்கு 99 ரூபா மட்டும்தான். எல்லாமே 50% ஆஃபர்ல இருக்குங்க. 3 பீஸ் சேர்த்து 99 ரூபா தான். அடுத்தது இந்த கண்டெய்னர் பாருங்க, 129 ரூபா, 3 பீஸ் சேர்த்து உள்ள உங்களுக்கு ஸ்பூனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்க கிச்சன்ல அழகா ஆர்கனைஸ் பண்ணி வச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும். அடுத்து transparent jar, crystal clear transparent jar பாத்தீங்கன்னா 3 பார்க்க கிளாஸ் மாதிரி இருக்கும், பட் கிளாஸ் கிடையாது, ஃபைபர். 170 rupees 3 piece.
அடுத்தது இந்த ஆர்கனைசர் பாருங்களேன், சூப்பரா இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா இந்த கிறிஸ்டல் கிளியர் சொன்ன இல்லையா, அதுலயே உங்களுக்கு சின்ன சைஸ் கூட இருக்குங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஸ்பூனோட இருக்கு. ஸோ எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல இருக்குங்க. எல்லாமே 50% ஆஃபர் பிரைஸ்ல இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ்ல வைக்கிற containers தாங்க. இதெல்லாம் நல்லா உங்களுக்கு தக்காளி இந்த மாதிரி வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம். இது 99 மட்டும் தான். MRP 180 இருக்கிறது 99க்கு கொடுக்குறாங்க. நல்ல குவாலிட்டியான ஒரு ஐட்டம். வைக்கவும் ரொம்ப லென்த் வைஸா இருக்கனால நல்லா உங்களுக்கு உள்ள வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். ஸோ இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. அடுத்து இது பாருங்களேன், எவ்வளோ பாக்ஸஸ் இருக்கு பாருங்க. மொத்தம் 5 பாக்ஸ் இருக்குங்க. 5 பாக்ஸ் சேர்த்தே உங்களுக்கு வெறும் 99க்கு கொடுக்குறாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன், செம்மையா இருக்குல்லங்க. ஸோ இப்படிதான் இருக்கும். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு போட்டு நீங்க வச்சுக்கலாம் இந்த மாதிரி. இதை நான் பிரிச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஆக்சுவலா இது ஃபுல்லா வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க ஒரு பீஸ் மட்டும். அதுதான் உங்களுக்கு இப்ப காமிச்சு இது வந்து உள்ள உள்ள போட்டு வச்சிருக்காங்க. வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அடுத்தது இது பாருங்களேன், இது வந்து சின்ன பாக்ஸுங்க, ரெக்டாங்கிள் பாக்ஸ். இதுவும் பாத்தீங்கன்னா 5 பீஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 99க்கு கொடுக்குறாங்க. அடுத்தது இது பாருங்க, 3 பீஸுங்க, ஒரு மீடியம் சைஸ், நல்லா ஒரு 1/4 கிலோ வரைக்கும் யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி containers. அடுத்தது இது எல்லாமே கண்டெய்னர் தாங்க, பிளாஸ்டிக் containers தான். ஸோ சூப்பரா இருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்குங்க. கண்டிப்பா நம்ம வந்து கிச்சன்ல ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி containers தேடிட்டு இருப்போம் ரொம்ப சீப்பா. ஸோ இதெல்லாம் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா சிலது நானும் வாங்கினேன். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. வீட்டுக்கு கொண்டு வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். நான் ஃபைனலா அதை உங்களுக்கு ஆட் பண்றேன், நீங்க பாருங்க. ஸோ சூப்பரா இருக்குங்க. ஸோ அடுத்து நீங்க பாக்குறது இதுங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு யூஸ் பண்ற மாதிரி ஒரு கண்டெய்னர் தான். மொத்தம் 4 பீஸ் இருக்கு. குழம்பு, ரைஸ், பொரியல், சட்னி, இந்த மாதிரி 4 பீஸ் இருக்குங்க. பட் எனிவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிளாஸ்டிக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சூடாவோ இல்ல லஞ்ச் எல்லாம் கொடுத்து விடுறது கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. சில்வர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தவிர எதுலுமே நீங்க கொடுத்து விடாதீங்க. அதான் உங்க குழந்தைங்களுக்கும் சேஃப், நம்மளுக்கும் சேஃப். அடுத்தது இது பாருங்க, இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃபர் பிரைஸ்ல இருக்க ஐட்டம் தாங்க. ஸோ இந்த பீஸ் பாருங்க, இது ஃபுல்லா அப்படியே உங்களுக்கு 12 பீசஸ் வந்துருங்க. 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க 400 ரூபாய்க்கு. 800 உள்ளது உங்களுக்கு 50% ஆஃபர்ல 400 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மொத்தம் 12 பீஸ் இதுல வரும். ஸோ இதெல்லாம் நீங்க கிஃப்ட்டுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கிஃப்ட்டுக்கு யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி ஐட்டம் தான். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டம் தாங்க. இது பாத்தீங்கன்னா 403 ருபீஸ் வரும். அதுல இருந்து உங்களுக்கு பாதியில கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய செட் இருக்கு. அடுத்து இது பாருங்க, 99 ரூபா மட்டும்தான். 99 ருபீஸ்க்கு ஒரு மசாலா பாக்ஸுங்க. செமையா இருக்கு. நல்ல குவாலிட்டியா நல்ல சூப்பரா இருந்தது பாக்குறதுக்கு. நான் ஓபன் பண்ணி டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்றேன். ஸோ கண்டிப்பா நம்ம Pothys ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்களேன். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா இதுதாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 பீசஸ் இருக்கிற ஒரு கண்டெய்னர் தான். 149 மட்டும்தாங்க. சூப்பரா இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம ஏதோ ஒரு யூஸ்க்கு கண்டிப்பா இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகும். அடுத்து ஹேங்கர் கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 99 ருபீஸ் தான். மொத்தம் 6 ஹேங்கர் இருந்துச்சு. அடுத்தது இது பாருங்க, 269க்கு இந்த ஸ்டூலுங்க. நல்ல ஸ்ட்ராங்கா இருந்தது. ஃபைபர் ஸ்டூலு ரொம்ப சூப்பரா இருந்தது. நல்ல ஸ்ட்ராங்கா. அதோட லெக் எல்லாம் பாருங்க எவ்வளவு திக்னஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து 269, 679 இருக்கிறது 269க்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது பக்கெட்லாம் பாத்தீங்கன்னா 99 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு பக்கெட்டு தாங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 99 ருபீஸ் மட்டும்தான். ஆக்சுவலா 215 இதோட ஒரிஜினல் ரேட்டு, பட் 99க்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது பெரிய பக்கெட்டுங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 50, ஒரு 10 லிட்டருக்கும் மேல பிடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு பக்கெட் தான். சூப்பரா இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்கு. குவாலிட்டியும் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 179க்கு கொடுக்குறாங்க. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு, செம்மையா இருக்குல்லங்க. 179க்கு சான்ஸே இல்லைன்னு தான் சொல்லுவேன். இதுல எல்லாமே அப்படிதாங்க. 179க்கு நிஜமாவே சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கு. அடுத்தது அதை விட பெரிய சைஸுங்க, 299க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர்ஸ் வரைக்குமே தண்ணி வந்து புடிச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு பக்கெட். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இது காம்போவா கொடுக்குறாங்க. மக்கு பிளஸ் பாருங்க, 1.5 லிட்டர் மக்கு பிளஸ் உங்களுக்கு பக்கெட் ரெண்டுமே காம்போ ஆஃபர் மாதிரி கொடுக்குறாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 185 மட்டும்தாங்க. 185 ரூபாய்க்கு பக்கெட் பிளஸ் மக் ரெண்டுமே கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த பாஸ்கெட் பாருங்களேன். இந்த பாஸ்கெட் பாத்தீங்கன்னா 3 பாஸ்கெட் இருக்குங்க மொத்தம். ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 125 ரூபாய் மட்டும்தான். நல்ல குவாலிட்டியா இருந்தது. இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ் கூட நான் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு எண்டில் அட்டாச் பண்றேன். அடுத்தது டஸ்ட்பின். டஸ்ட்பின் பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் டஸ்ட்பின் இப்ப நீங்க பாக்குறீங்க 175 ரூபாய்க்கு. இப்ப இந்த நீங்க லெக்ல பிரஸ் பண்ணுவீங்களா அந்த மாதிரி ஒரு டஸ்ட்பின், அதை விட பெரிய சைஸ்ல கூட வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அடுத்து இது பாருங்க, 485க்கான ஒரு இது வந்து உங்களுக்கு 50% ஆஃபர்ல ஒரு பெரிய பாக்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 485னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன். 50%னா உங்களுக்கு 240 ரூபாய் சம்திங் தாங்க வரும். எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. இதுல நீங்க வந்து ரைஸோ இல்லைன்னா ஏதாவது மாவு இந்த மாதிரிலாம் நீங்க வந்து கண்டெய்னர்ல போட்டு வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது இது பாருங்க, 149க்கான கலெக்ஷன். இதே மாதிரி நம்ம ஆல்ரெடி 99க்கு பார்த்தோம், அது கொஞ்சம் சின்ன சைஸ். இது பாத்தீங்கன்னா நிறைய நல்ல பெரிய சைஸா இருக்கு. பெருசுல இருந்து மொத்தம் 6 பீசஸ் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன், 6 பீசஸ். அடுத்தது தோசை தவா. இந்த தவா இதுல சின்னதா தெரியுதுங்க, பயங்கர பெரிய தவா. ஸோ இது பாத்தீங்கன்னா 50% ஆஃபர்ல 1050ங்கிறது உங்களுக்கு 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 50% ஆஃபர்ல 500க்கு இந்த தவா கொடுக்குறாங்க. செம்ம பெரிய தவாங்க, ரெண்டு பக்கம் ஹேண்டில் இருக்கிற மாதிரி டைமண்ட் கம்பெனியோடது. அடுத்தது அதுலயே பாத்தீங்கன்னா நான்ஸ்டிக்ல உங்களுக்கு தண்டவாள தோசைக்கல் கூட இருந்துச்சுங்க. அதோட பாத்தீங்கன்னா பிரைஸ் 1498. இதுல இருந்து உங்களுக்கு 50% ஆஃபர்ல 750, 750க்கு கொடுக்குறாங்க 50% ஆஃபர்ல. ஸோ தண்டவாள தோசைக்கல் நிறைய பேர் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதுவும் நான்ஸ்டிக்ல வெயிட்லெஸ்ஸான கல்லுங்க, சூப்பரா இருந்துச்சு. அடுத்தது பாத்திரம்லாம் தேய்ச்சி போடுவோம்ல அந்த ஐட்டம் தான் 269. ஸ்பூன் வச்சுக்கிறதுக்கான ஒரு தனியா ஒரு செக்மெண்ட் கூட கொடுத்துருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா தண்ணி ஒழுகாம இருக்கு, இந்த பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. இந்த பிரைஸ்க்கு இது சூப்பர் தான் நான் சொல்லுவேன். அடுத்து இது பாருங்க, 3 பாஸ்கெட் சேர்த்து வச்சிருக்காங்க, சூப்பரா இருக்குல்லங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா காம்போ ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சோ இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா, சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 150 ரூபாக்குள்ளதாங்க வரும் மூணுமே சேர்த்தியே. சோ அதுலயே பாத்தீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸுமே இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும்.
ஸோ அடுத்து இது பாருங்க, 50% ஆஃபர்ல உங்களுக்கு 220 ரூபாய் மட்டும்தாங்க. 222 ரூபாய் மட்டும்தான். அழகான ஒரு குட்டி பாஸ்கெட். இதுல நீங்க வந்து ஆர்கனைசர் உங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து குழந்தைங்க, குட்டி குழந்தைங்க இருக்கிற வீட்டுல ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நீங்க உள்ள போட்டு வச்சுக்கலாம். இல்ல டாய்ஸ் எல்லாம் கூட குழந்தைங்களுக்கு போட்டு வைக்கிறதுக்கு ஒரு தனியா ஒரு இது கொடுக்கலாம், பாஸ்கெட் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஐட்டம் தான். அது அடுத்து நீங்க பாக்குறது ஆப்ப கடாய் பாக்குறீங்க. இது பாத்தீங்கன்னா டைமண்ட் கம்பெனியோட நான்ஸ்டிக் ஆப்ப கடாய் 800 ருபீஸ் வருதுங்க. பட் இவங்க 50% ஆஃபர்ல 400 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த ஒரு கண்டெய்னர் பாத்தீங்கன்னா 339 ஆஃபர் பிரைஸுங்க. இது பாத்தீங்கன்னா 3 கண்டெய்னர் இருக்கும் இதுல. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தாங்க. மேல உங்களுக்கு பெயிண்ட் பண்ண மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. White and black, black and ஒயிட்ல ரொம்ப கியூட்டா இருக்கும். இதை நீங்க டீ பவுடர், சுகர் இந்த மாதிரி முக்கியமான ஐட்டம்ஸ் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கு. அடுத்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல மசாலா பாக்ஸ் பாத்தீங்கன்னா மேல வந்து கிளாஸ், மேல வந்து இந்த லிட் வந்து உங்களுக்கு ஃபைபர்ல இருக்கு. ஸோ டிரான்ஸ்பரண்டா இருக்கிறத பார்க்க ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுங்க. நல்லா குவாலிட்டியா இருந்ததுங்க. 525க்கு இது ஓகே அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நல்ல குவாலிட்டியா இருந்தது. ஷார்ப் எட்ஜஸ் எல்லாம் இல்லாம நல்ல பிளண்டா பாக்கிறதுக்கும் கியூட்டா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னாலும் நிறைய இந்த மாதிரி பாக்ஸஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. containers எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பிரைஸ்ல வெறும் 99க்கு இதெல்லாம் இருக்கு. அடுத்தது இந்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு 99, எது எடுத்தாலும் 99 ரூபா 99 ரூபான்னு இந்த பாஸ்கெட் ஃபுல்லா உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆக்சுவல் பிரைஸ் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 250 300 அந்த ரேஞ்சில் போட்டிருக்காங்க MRP. But நமக்கு வந்து இது வந்து இப்போ ஆஃபர்ல இருக்கிறதுனால எது எடுத்தாலும் உங்களுக்கு 99. இதுலதான் பாத்தீங்கன்னா நான் சிலதெல்லாம் வாங்கியிருக்கேன். சிலதுன்னு சொல்ல முடியாது, ஒரே ஒரு ப்ராடக்ட் மட்டும் தான் வாங்கியிருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் டே நான் காமிச்சிருப்பேன் இல்லையா, அந்த பிரவுன் கலர் பாஸ்கெட் 3 பாஸ்கெட் அதுதான் நான் வாங்கினேன். அது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்றதுக்கு நமக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா லென்த் வைஸ் இருக்கிறதுனால அதனால நான் அது வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து இப்ப யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சுட்டேன். ரொம்ப கம்ஃபர்டபுளா சூப்பரா இருக்கு. ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறதுக்கு காம்பாக்டா அதோ இதுதாங்க. இதுலயே பிரவுன் கலர் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கு, அது சூப்பரா இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணுங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரான பாஸ்கெட். உங்க டைனிங் டேபிள்லயோ ஃப்ரிட்ஜ்லயோ நீங்க ஷெல்ஃப்ல எதுல வைக்கிறதுனாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளாவும் இருக்கும். அதை தவிர இந்த மாதிரி நிறைய பாக்ஸஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆர்கனைசரா யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலா இதோட ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா 159. இந்த பாக்ஸஸ் எல்லாம் 3 பீஸ் இருக்கு. பட் லிட்டோட இருக்கு பாருங்க. பட் இவங்க குடுக்குற பிரைஸ் மூணுமே சேர்த்து 99 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நானும் 99 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அழகழகான கலர்ஸ்ல இவங்க நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இந்த பாஸ்கெட் ஃபுல்லாவே உங்களுக்கு ஆஃபர் பிரைசஸ் தாங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் தான் இருக்கும். இந்த ஸ்டாக் முடியிற வரைக்கும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த ஆஃபரை அள்ளிக்கோங்க. கலரே பாத்தீங்கன்னா அழகழகான கலர்ஸ்ல இருக்குங்க. நல்லா மைல்டு ஸ்கை ப்ளூல அழகான ஒரு சாக்லேட் கலர், அழகான grey colour, dark grey, light கிரேன்னு எக்கச்சக்கமான கலர்ஸ்ல பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. நல்லா அழகான டிஸ்டம்பர் கிரீன்னு எக்கச்சக்கமான கலர்ஸ்ல இருக்குங்க. சூப்பரா இருக்குங்க கலெக்ஷன் தான். நிஜமா 99க்கு எப்படிடா குடுக்குறீங்கிற அளவுக்கு எனக்கு நிஜமா ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அதுல 3 பீஸ் இருக்குங்க. ஒரு பீஸ் கொடுத்தா கூட ஓகே, பட் 3 பீஸ் பாத்தீங்கன்னா எல்லாம் சேர்த்தே உங்களுக்கு 99னா சான்ஸே இல்லை தானே. சூப்பரா இருக்கும். நீங்க ஃப்ரூட் பவுலா கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல வெஜிடபிள் பவுல்ஸா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்க, இதுல 4 பீஸுங்க. 4 பீஸும் சேர்த்தே உங்களுக்கு வெறும் 99. இப்படி பார்க்கவே ஒரு ஃபிளாரல் லுக்ல இருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதுலயே நிறைய கலர்ஸும் இருக்கு.
ஸோ இந்த கலரும் பாருங்க, அழகா இருக்குல்லங்க. சான்ஸே இல்லைங்க. கண்டிப்பா இதை வந்து நீங்க சீக்கிரமா வந்து இந்த ஆஃபரை அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே போயிடும். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நிறைய இருந்தது, இப்ப திருப்பி ரீஸ்டாக் பண்ணிருக்கிறதா சொன்னாங்க. பட் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவைல் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாக்ஸும் சேர்த்து 49 மட்டும்தாங்க. அதை தவிர ஸ்டீல்ல உங்களுக்கு வாட்டர் பாட்டில்ஸ் 1 லிட்டர் பாட்டில் வச்சிருக்காங்க. இது பாருங்களேன், நல்ல பெரிய பாட்டிலுங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 99 ரூபா மட்டும்தாங்க. 99க்கு சூப்பரா இருக்குங்க. ஸ்டீல் பாட்டில்லாம் 99க்கு உங்களுக்கு 1 லிட்டர் எப்படி கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். மினிமம் உங்களுக்கு வந்து 250 ரூபாயாச்சும் இருக்கும். பட் 99க்கு கொடுக்குறாங்க. அதை தவிர இந்த மாதிரி கப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 39 ருபீஸ். உள்ள வந்து ஸ்டீல் இருக்கும், வெளியில உங்களுக்கு ஃபைபர்ல இருக்கும். சூப்பரா இருக்குங்க கப்ஸ் எல்லாம். உங்களுக்கு யாராவது கிஃப்ட் கொடுக்கணும்னா கூட இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து இது பாருங்க, 47க்கு செரமிக் கப்புங்க. ஸோ செரமிக் கப்ஸ் கலர் கலரா உங்களுக்கு வாங்க பிடிக்கும்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். 47 ருபீஸ் மட்டும்தான். சூப்பரா இருந்தது. கலரே பாத்தீங்கன்னா இவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். நல்லா ரிச் அண்ட் ராயலான கலர்ஸ்ல இருக்கு. அது தவிர இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸஸ் எல்லாம் இருக்கு. இந்த பாக்ஸஸ் பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். 36 ரூபாய், 32 ரூபாய் அப்படின்னு 3 பீஸ் சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் அந்த பிரைஸ்ல தாங்க வருது. அடுத்தது இதுவும் அப்படிதாங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கு. 38 ரூபாய் வருதுன்னு நினைக்கிறேன். 38 ரூபாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் பாக்ஸ் இது. 2 பீஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே காம்போ கலெக்ஷன் தாங்க. நம்ம பாக்குறது எல்லாம் காம்போ ஆஃபர்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ அடுத்தது இங்க பாருங்க, இது நல்ல பெரிய ஒரு பாக்ஸுங்க. இந்த பாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 50 ரூபாக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. ஸோ இது பாருங்க, 59 ரூபா மட்டும்தாங்க. 59 ரூபாய்க்கு நல்ல ஒரு பெரிய பாக்ஸ். அடுத்தது குட்டி குட்டியா 4 பாக்ஸ் இருக்கு பாருங்களேன். 4 பாக்ஸ் சேர்த்தே உங்களுக்கு இது வந்து 36 ரூபாய் சம்திங் தாங்க வரும். ஸோ 36 ரூபாய் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதை தவிர பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் கூட இருக்கு. கலர்ஃபுல்லான வாட்டர் பாட்டில்ஸ் குழந்தைங்களுக்கு குடிக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் நான் காமிக்கிறேன். ஸோ இது பாருங்க, உங்களுக்கு 79 ரூபாய் பெரிய பாக்ஸுங்க. இது கொஞ்சம் நல்லா பெரிய பாக்ஸ், 2 பாக்ஸ் இருக்கு. சேர்த்தே உங்களுக்கு 79 ரூபாய் மட்டும்தான். ஸோ இது எல்லாமே 36 ரூபாய் கலெக்ஷன் தான். ஸோ இந்த பிளேட் பாத்தீங்கன்னா ஒரு பிளேட் உங்களுக்கு 60 ரூபாய் வருங்க. நல்ல பெருசா இருக்கு. பட் வீடியோல பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் குட்டியா தெரியுதுன்னு நினைக்கிறேன். எனக்கும் அப்படிதான் தெரியுது. பட் நல்ல பெரிய பிளேட்டுங்க. தாராளமா உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு வசதியான ஒரு பிளேட்டு. ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 60 ருபீஸ் வரும். நிறைய கலர்ஸ்ல இருந்து நான் 2-3 கலர்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அடுத்து இது பாருங்க, 229க்கான வாட்டர் பாட்டில். கலர்ஃபுல்லான வாட்டர் தான். உள்ள வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக் இருக்காதுங்க. உள்ள உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் தான் இருக்கும். வெளியில தான் உங்களுக்கு ஃபைபர்ல இருக்கும். கலர்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா சில குழந்தைங்களுக்கு வந்து ஸ்டீலா கொடுத்தா பிடிக்காது வெளியில. அதனால ஜஸ்ட் உங்களுக்கு கலர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு. அது நீங்க ஷெல்ஃப்லயே பாத்துட்டு இருப்பீங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
ஸோ பெருசு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 159 மட்டும் தாங்க. சின்னது 99, பெருசு பாத்தீங்கன்னா 159க்கு கொடுக்குறாங்க. செம்மையா இருக்குங்க. இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு 4 கலர் இருந்தது. கிரீன், ரெட், அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் அப்படின்னு 2-3 கலர்ஸ் வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. அடுத்தது திருப்பியும் பாத்தீங்கன்னா containers, நிறைய containers இந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா 3 piece set collection, 2 piece set collection, 5 piece அப்படின்னு சொல்லி எல்லாமே செட் கலெக்ஷன்ல இருக்குங்க. எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம Pothys வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து கீழே Pothys ஓட ப்ரொவிஷன் செக்ஷனை விசிட் பண்ணாம போயிடாதீங்க. எல்லாம் 99 தான். இப்ப இவங்க கையில வச்சிருக்காங்க பாத்தீங்களா, 3 பீஸ் சேர்த்தே இவங்க வந்து 99 மட்டும்தான், 99 ரூபா தாங்க. ஸோ வெளியில எல்லாம் நீங்க போய் ஷாப்ல எல்லாம் வந்து ஸ்பெஷலா இதை வாங்குனீங்கன்னு வைங்களேன், இதெல்லாம் பாத்தீங்கன்னா 200 ரூபா 300 ரூபாய் சொல்லுவாங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா வெறும் 99க்கு கொடுக்குறாங்க. அடுத்தது ஐஸ்கிரீம்ங்க, ஸ்டிக் ஐஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருந்துச்சு. வெறும் 79 ரூபா மட்டும்தாங்க. அடுத்து இது பாருங்க, 3 பீஸ் சேர்த்து 99 ரூபா மட்டும்தான். கொஞ்சம் நல்லா பெரிய கண்டெய்னர்னு சொல்லலாம். அடுத்து கொஞ்சம் யூனிக்கா இது பாருங்களேன், ஒரு சோப் ட்ரேங்க. சோப்பு இதுல நீங்க வச்சீங்க அப்படின்னா தண்ணி வந்து வெளியில ட்ரெயின் ஆகுற மாதிரி ஒரு அழகா டிசைன் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே கொஞ்சம் யூனிக்கா இருந்தது. ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா சொன்னா நம்பவே மாட்டீங்க, வெறும் 29 ரூபா மட்டும்தாங்க. 29 ருபீஸ்க்கு இந்த சோப் ட்ரே தராங்க. பட் இதெல்லாம் நீங்க ஆன்லைன்லயோ இல்ல வெளியில வாங்குனீங்கன்னா 200 ரூபாய் சொல்லிடுவாங்க. ஏன்னா அது ரொம்ப யூனிக்கா இருக்குல்ல, அதனால. அடுத்தது இந்த குட்டியா ஒரு ஹாட் பாக்ஸ் எல்லாம் பாருங்க, 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. 119 ரூபா மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃபருக்கான கலெக்ஷன் தான். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க பல்சஸ் எல்லாம் போட்டு வைக்கிற ஒரு பாக்ஸ் தாங்க. ரெண்டு பக்கம் டிவிஷன் இருக்கும். 139 ஒரே இதுல நீங்க ரெண்டா டிவைட் பண்ணிக்கலாம். அழகா உங்களுக்கு கேப் மாதிரி கொடுத்துருவாங்க. நடுவுல டிவிஷன் இருக்கிறதுனால ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ் பண்ணாம இருக்கும். ஸோ தனித்தனியா நீங்க கொட்டிக்கலாம். சூப்பரா இருக்குங்க.
ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 2-3 வாங்கி வச்சாவே நிறைய பல்சஸ் இல்ல ஒன்ஸ் ஃபார் ஆல் ஒரே ஏரியா நீங்க வந்து ஸ்டோர் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ஐட்டம் தான். சூப்பரா இருக்கலாங்க இது. நல்லா நடுவுல ஒரே ஒரு டிவிஷன் இருக்கும். ஆல்மோஸ்ட் நீங்க வந்து ஒரு 1/4 கிலோ வரைக்கும் இதுல ஆட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் 1/4 கிலோ, இன்னொரு பக்கம் 1/4 கிலோன்னு அரை கிலோ வரைக்கும் இது பிடிக்கும். நல்லா இருக்குங்க இந்த கண்டெய்னர். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டெய்னர் தான். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா 139க்கு சூப்பர் தான் சொல்லுவேன். ரெண்டு இருக்கு இல்லையா, அதனால. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டியா இருக்கிற இந்த வாட்டர் பாட்டிலுங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது வந்து 157ங்க, 157 ருபீஸ் வருது. நல்ல பெரிய சைஸ்ல இருக்கு. ஸோ இதுல ரெண்டு சைஸ் இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாய்க்குள்ளதான் வரும், 99 ருபீஸ் சம்திங் வரும். பட் இது பாத்தீங்கன்னா பெரிய சைஸுங்க. இனி கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா இன்னொரு 2 மினிட்ஸ் கழிச்சு நான் அந்த எல்லா சைஸஸுமே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆர்கனைசர்ஸ், பாக்ஸஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ நான் ஆக்சுவலா காட்டினதுலாம் ரொம்ப கம்மி தாங்க. நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்களேன், இன்னும் எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்கு. அதெல்லாம் நீங்க வந்தா பார்க்க முடியும். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா shampoo and hand wash containers எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 59 ரூபாய் மட்டும் தாங்க. 110 ரூபா இருக்குது, 59 ரூபாய். அப்புறம் பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, பாட்டில்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல சைஸஸ்லயே வச்சிருக்காங்க, பிரைசஸ்லயே வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா 125 ரூபாய் மட்டும் தாங்க. சின்ன சைஸ் நான் காட்டுறது. நம்ம பெருசு ஒண்ணு பார்த்தோம்ல 157 ரூபாய்க்கு, அது வந்து பெருசுங்க. இது குட்டி சைஸ். குட்டி சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ இதெல்லாம் நீங்க வந்து ஆன்லைன்லயோ ஷாப்லயோ வாங்கும் போது கண்டிப்பா 300 ரூபாய்க்கு வாங்குவீங்க. பட் இது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கொடுக்குறாங்க. ஏன்னா ஆஃபர் அப்படிங்கறதுனால, ஆஃபர் இல்லைன்னா கண்டிப்பா அதே பிரைஸ் தான் இங்கேயும். அடுத்தது ஹாட் பேக் 3 பீஸ் சேர்த்தியே பாத்தீங்கன்னா 50% ஆஃபர்ல உங்களுக்கு ஒரு 800 ரேஞ்சில் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். பிளஸ் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம Pothys போயும் நீங்க போகலாம். இல்ல அப்படின்னா Pothys ஓட கார் பார்க்கிங் போகும் இல்லையா, அந்த ஏரியால இருந்தும் நீங்க உள்ள போகலாம். ஸோ ரெண்டு வழி இருக்கு, எப்படி வேணாலும் நீங்க போலாங்க. ஸோ Pothysகுள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரா உள்ள என்ட்ரன்ஸ் வழியா போய் ரைட் சைடா போய் கீழே வந்து உங்களுக்கு ஸ்டேர்ஸ் இருக்கு, டவுன் ஸ்டேர்ஸ் இருக்கு, அது வழியா நீங்க இறங்கி போகலாம். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாமே ஆஃபர்ல இருக்கு. ப்ரொவிஷன்ஸும் பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ல இருந்தது. ஸோ ஒன்ஸ் நீங்க போனீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போற வீடியோஸ் உங்களுக்கு ஒண்ணுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.